السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله بعد ما بعد. ஆரம்பமாக புகழனைத்தும் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தானது. சலவாத்தும் சலாமும் எமது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்கள், குடும்பத்தினர்கள், மறுமை நாள் வரை அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டும் என்று கூறியதன் பின்னால், ஆரம்பமாக அல்லாஹு தாலாவை அஞ்சி நடந்து கொள்ளுமாறு, அவனுடைய நேர்வழியை பற்றி பிடித்து கொள்ளுமாறும் வசியத் நற்கட்டளை கூறுகின்றேன். தக்குவா, அல்லாஹு தாலாவுடைய அச்சம் பயம் என்பது எங்களுடைய குறை, அதாவது துக்கங்களை நீக்கக்கூடியது, எங்களுக்கு பாதுகாப்பை எடுத்து வரக்கூடியது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், ஒயுனஜ்ஜில்லாஹு அல்லதீன இத்தகவ் மின் ஃபாஸத்திஹிம் லா யமஸ்ஸுஹுமுஸ் ஸூஹு வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹு தாலா அவனை அஞ்சி நடக்கக்கூடிய, பயந்து நடக்கக்கூடியவர்களை அல்லாஹு தாலா காப்பாற்றுவான். எப்படி அல்லாஹு தாலாவை அஞ்சி நடப்பார்கள்? பிமஃபாசத்திஹிம், அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளை எடுத்து அவன் தடுத்தவற்றை தவிந்து கொள்வதன் மூலமாக அவர்களுடைய வெற்றியை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள், வெற்றி பெறக்கூடியவர்கள். லா யமஸ்ஸுஹுமுஸ்ஸூ, அவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்பட மாட்டாது. வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது அதாவது ஒரு சிறை கைதியை சந்திப்பதற்கான ஒரு சிறிய பயணம். ஒரு சிறை கைதி இருக்கின்றான், அவனுடைய அளவு மிக மிக சிறிதாக இருந்தாலும் அதனால் வரக்கூடிய விளைவுகள், அதனுடைய விளைவு மிக பாரதூரமானது. அதனால் ஏற்படக்கூடிய விளைவு மிக மிக பெரியது. அது மிக அவசரமாக அசையக்கூடிய ஒன்று, அவசரமாக கடுமையான அதாவது தீங்குகளை ஏற்படுத்தக்கூடிய, நாசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அது சிறை கம்பிகளுக்கு பின்னால் வெள்ளை நிற சிறை, அதாவது வெள்ளை நிற சிறை கம்பிகளுக்கு பின்னால் சிறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதுதான் எங்களுடைய நாவு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும்போது கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த உலகத்தில் மிக அதிக காலம் சிறைப்படுத்தப்படுவதற்கு தேவையான ஒன்று இருக்குமாயிருந்தால் அது இந்த நாவு தான். சிறைப்படுத்தப்படுவதற்கு, மிக அதிக காலம் சிறையிலிடப்படுவதற்கு இருக்கக்கூடிய ஒரு பொருள் இருப்பதாயிருந்தால் இது நாவாகத்தான் இருக்கும் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதனுக்கு வழங்கிய மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று, ஏனைய ஜீவராசிகளை விட்டும் மனிதனை வேறு பிரித்து காட்டக்கூடிய, வித்தியாசப்படுத்தி காட்டக்கூடிய அவனுக்கு விசேடமாக வழங்கப்பட்ட ஒன்றுதான் இந்த நாவு. ஏனைய ஜீவராசிகளுக்கு நாவு இருந்தாலும் மனிதனை பொறுத்த மட்டில் அவனிடம் இருக்கக்கூடிய, அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியதை தெளிவாக மற்றவர்களுக்கு பிரஸ்தாபிக்கக்கூடிய அந்த பேச்சாற்றலை இந்த நாவுக்கு வழங்கி இருக்கின்றான். அவனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய, உள்ளத்தில் இருக்கக்கூடிய அவனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மிக பெரிய அல்லாஹ்வுடைய அருட்கொடையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அவனுடைய தேவைகளை தெளிவாக சொல்ல முடியுமான, அவனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு அருட்கொடையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா எங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை அதாவது பட்டியலிடுகின்றான். எப்படி? அலம் நஜ்அல் லஹு ஐனைன், நான் அவர்களுக்கு இரண்டு கண்களை வழங்கவில்லையா? வலிசானம் வஷஃபத்தைன், ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் நான் வழங்கவில்லையா? உதடுகளும் எங்களுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. உதடுகள் இல்லாவிட்டால் எங்களால் எந்த செய்ய முடியாது, எங்களுடைய பேச்சை சரியான முறையில் எங்களுடைய பேச்சை எந்த செய்ய முடியாது, பேச முடியாது. அப்ப இந்த உதடுகள், இரண்டு உதடுகள், ஒரு நாவு, இரண்டு கண்கள் என்பதை அல்லாஹு தாலா விசேடமாக எங்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடையாக அல்லாஹு தாலா இங்கே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அதாவது மனிதனுடைய உறுப்புகளில் இந்த நாவை விட மிக பாதுகாப்பாக, கிட்டத்தட்ட ஒரு சிறை மாதிரி பாதுகாப்பான ஒரு இடத்திலே வைத்திருக்க மாட்டான். இந்த நாவுக்கு முன்னால் பற்கள் இருக்கின்றது, பற்கள் அதை பாதுகாக்கின்றது. அதே மாதிரி இரண்டு உதடுகள் அதை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. இரண்டு உதடுகள், அதுக்கு பின்னால் நாவு, அதற்கு பின்னால் இரண்டு உதடுகள், அதற்கு பின்னால் பற்கள், அதுக்குள்ளே தான் இந்த நாவை அல்லாஹு தாலா ஒரு சிறையில் மாதிரி வைத்திருக்கின்றான்.
எனவே எங்களுடைய இந்த சிறையிலிருந்து அந்த நாவை நாம் விடுதலை செய்யக்கூடாது. எப்போ இந்த நாவுடைய தீங்குகளிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம் என்றிருந்தாலே தவிர இந்த சிறையிலிருந்து நாம் என்ன செய்யக்கூடாது, இந்த நாவை நாங்கள் விடுதலை செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, ஃபல்யகுல் கைரன் அவு லியஸ்முத், நல்லதை நலவை பேசட்டும் அல்லது வாய் மூடி இருக்கட்டும். பேசுறதா இருந்தா நல்ல விடயத்தை பேசட்டும், இல்லாவிட்டால் வாய் மூடி இருக்கட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வாயை மூடி அந்த சிறைக்குள் அந்த சிறை கைதியை வைப்பதற்கின்றதே எங்களுக்கு பெரிய பாதுகாப்பு. இந்த சிறைக்குள் சிலர்களை சிறையில் போடுவது அவர்களுடைய பாதுகாப்பு, இல்லாது மற்றவர்களுடைய பாதுகாப்பு. அப்ப அந்த நாவை அந்த சிறைக்குள்ளே வைத்திருப்பது எங்களுக்குரிய மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கின்றது. இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், நாம் எவ்வளவு பேரை பார்த்திருக்கின்றோம் அவர்களுடைய நாவின் மூலமாக நாசமடைந்தவர்கள், அவர்களுடைய நாவின் மூலமாக, அவர்களுடைய பேச்சின் மூலமாக அவர்கள் நாசத்தில் போய் விழுந்தார்கள். ஆனால் வாய் பொத்தி இருந்ததால், பேசாமல் இருந்தால் நாசமடைந்த யாரையும் நாங்கள் பார்க்கல. அதிகமான மக்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், தன்னுடைய பேச்சின் காரணமாக, தன்னுடைய வார்த்தைகளின் காரணமாக அவர்கள் அழிவை தேடிக்கொண்டவர்கள் எவ்வளோ பேரை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் பேசாம வாய் பொத்தி இருந்ததனால நாசத்தில் போய் விழுந்தவர்கள் யாரையும் நாங்கள் என்ன செய்யல, இதுவரை காணவில்லை என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்த மட்டில் அவன் ஈடேற்றம் வெற்றி அடைவதற்கு ஒன்று, தீயவற்றை விட்டும் தன்னுடைய நாவை அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும், அல்லது நல்லவைகளில் அந்த நாவை பயன்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய திக்ர், அவனுடைய ஈமானை அதிகரிக்கக்கூடிய விடயங்கள், இவைகளில் நாவை பயன்படுத்த வேண்டும். அல்லது அவனுக்கு தேவையற்ற விடயங்களை விட்டும் அவன் அந்த நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த நாவை அதனுடைய சிறையிலேயே நீங்கள் வைத்திருங்கள், அல்லாஹ்வை நீங்கள் போய் அடையும் வரை. அப்படி நீங்கள் அந்த நாவை பயன்படுத்துவதாயிருந்தால் அதை நாங்கள் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நீங்கள் அதை விட்டு விடுவீர்கள் என்றால் அதுக்கு பின்னால் பலவிதமான தீங்குகளை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், சந்திக்க வேண்டி வரும் என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த உலகத்திலிருந்து அதாவது இந்த உலகத்திலிருந்து போகக்கூடியவர்கள் ஒன்று அந்த நாவை விடுதலை செய்திருப்பார்கள், அல்லது அந்த நாவுக்கு அடிமையாக இருந்து விடுவார்கள் என்பதாக கூறுகின்றார்கள். எனவே எங்களுடைய நாவு மிக அவசரமாக அசையக்கூடியது. ஏனைய உறுப்புகளை விட லேசாக எங்களுக்கு இந்த நாவை அசைக்கலாம். ஆனால் ஒரு அடியானுக்கு மிக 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 மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது அந்த நாவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தம்முடைய நாவை பிடித்தவர்களாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், குஃப அலைக ஹாதா, இதை நீ பாதுகாத்துக்கொள். இந்த நாவை பிடித்து என்ன கூறுகின்றார்கள், இதை மிக பத்திரமாக தடுத்து வைத்துக்கொள். அப்ப முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் வ இன்னா லமுஆஹதூன பிமா நதகல்லமு பிஹி, யா ரசூலல்லாஹ், நாம பேசுவதனாலும் எங்களுடைய பேச்சினாலும் நாங்கள் குற்றம் பிடிக்கப்படுவோமா? அல்லாஹ் தஆலா எங்களை குற்றம் பிடிப்பானா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள், சகிலத் க உம்முக யா முஆத், முஆதே, உங்களுடைய தாய் உங்களை இழந்து விடட்டும், நீங்கள் அனாதையாகட்டும். அதாவது இது இரக்கத்துக்காக அன்புக்காக சொல்லக்கூடிய வார்த்தை. வஹல் யக்குப்பு ன்னாஸ ஃபின்னாரி அலா உஜூஹிம் இல்லா ஹஸாயிது அல்சினதிஹிம், மனிதனை அவனுடைய நாவின் மூலமாக சம்பாதித்தவைகள் தவிர வேறு ஏதாவது நரகத்தில் அவனை குப்புற இழுத்து வீசுமா? அதாவது அதிகமாக மனிதன் நரகத்தில் குப்புற இழுத்து வீசப்படுவதற்கு அந்த நாவுடைய விளைச்சல்கள், நாவினால் பெற்ற தீங்குகள் தான் காரணம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை போகின்றார்கள். போதும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய நாவை பிடித்தவர்களாக, ஹாதல்லதி ஔரதனியல் மவாரித், இதுதான் அழிவிடங்களில் என்னை கூட்டிச் சென்றது, அழிவுக்குரிய இடங்களில் என்னை இழுத்துச் சென்றது என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, யார் தன்னுடைய வார்த்தைகளை அளந்து பேசுகின்றார்களோ அவர்களுடைய பேச்சு வார்த்தைகள் குறைந்து செயல்கள் அதிகரிக்கும். அதிகமாக பேசக்கூடியவர்களிடத்தில் செயல்கள் குறைவாகத்தான் இருக்கும். யார் தன்னுடைய வார்த்தைகளை அளந்து எண்ணி பேசுகின்றார்களோ அவர்களுடைய வார்த்தைகள் குறையும், செயல்கள் அதிகரிக்கும்.
எனவே அதை அப்படி பேசக்கூடியவர்கள் தனக்கு தேவையான மற்றை மாத்திரம்தான் பேசுவார்கள், தேவையற்ற விடயங்களை அவர்கள் பேச மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலா என்ன கூறுகின்றான்? மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். அந்த மனிதன் எந்த வார்த்தையை, எந்த ஒரு சொல்லை அவன் கதைத்தாலும் அவனிடத்திலே அதை கண்காணிக்கக்கூடிய, அதை எழுதக்கூடிய ஒரு மலக்கு அவனிடம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், மனித ஆதமுடைய மகனே, உன்னுடைய ஏடு அப்படியே விரிக்கப்பட்டிருக்கின்றது, உனக்கு இரண்டு மலக்குகள் சாட்டப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு மலக்கு உன்னுடைய வலது பக்கமும் ஒரு மலக்கு உன்னுடைய இடது பக்கமும் இருக்கின்றார்கள். வலது பக்கம் இருக்கக்கூடிய மலக்கு உன்னுடைய நன்மைகளையும் இடது பக்கம் இருக்கக்கூடிய உன்னுடைய மலக்கு உன்னுடைய தீமைகளையும் எழுதி கொண்டே இருப்பார்கள் உன்னுடைய பட்டோலையில். எனவே ஃபஅமல் மா ஷி'த, நீ விரும்பியதை செய், எதை செய்தாலும் அது கட்டாயம் பதியப்பட்டு தான் இருக்கும் என்பதாக கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சில வார்த்தைகள் நாம் அறியாமல் எங்களுக்கு அது பெரியொரு ஒரு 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 அதாவது எங்களிடத்துல பெரிய ஒரு இடம் இருக்காது, ஒரு சிறியதாக கருதி அந்த வார்த்தைகளை நாங்கள் விட்டு விடுகின்றோம். ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய தீங்குகள் மிக பெரிதாக இருக்கின்றது. நாங்கள் அதை எந்த செய்ய மாட்டோம், அதை கணக்கில் கூட எடுக்க மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள், இன்ன ரஜுல லா யதகல்லமு பில் கலிமத்தி லா யரா பிஹா பஅசன். ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை மொழிகின்றான், அது ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்கொள்ள மாட்டான். ஆனால் அதனால் அவனுடைய யஹ்வி பிஹா 70 ஹரீஃபன் ஃபின்னார், நரகத்தில் 70 வருட தூரம் அவன் எந்த செய்யப்படுவான், அதன் மூலமாக வீசப்படுவான், அதிலே போய் விழுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சில வார்த்தைகள் நாங்கள் அதை ஒரு பொருட்டாக கூட எடுத்திருக்க மாட்டோம், ஆனால் நரகத்துக்கு 70 வருட தூரம் போவதற்கு காரணமாக இருக்கின்றது. அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். இப்னு கைம் ரஹிமுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், நாம் எவ்வளோ மக்களை நாம் பார்க்கின்றோம், அவர்கள் மிகப்பெரிய பாவங்கள் அநியாயங்கள் செய்வதை விட்டு மிக பக்குவமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் பேசுவதை பற்றி, அவருடைய வார்த்தைகளை பற்றி அவர்கள் கணக்கில்லாமல் இருந்து விடுகின்றார்கள், அதிலே பொடுபோக்காக இருந்து விடுகிறார்கள். அதாவது பெரும் பெரும் பாவங்கள், அநியாயங்கள் இவைகளில் மிக பக்குவமாக இருக்கக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் தம்முடைய வார்த்தைகள் பற்றி எந்தவித கணக்கும் இல்லாமல் அதை, அதாவது தன்னுடைய நாவை அவர்கள் அதனுடைய விரும்பிய விதத்தில் அசைவதற்கு அதாவது அனுமதி அளித்தவர்களாக இருப்பார்கள். எனவே யார் தன்னுடைய நாவை அல்லாஹு தாலாவுடைய திக்ருகளிலே திக்ரு செய்வதில் அதை பயன்படுத்தி அதை பழக்கப்படுத்தி விடுகின்றார்களோ அந்த நாவை அவர்கள் பாவங்களை விட்டும் மோசமான அதாவது பாவத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்வார்கள். எனவே நாவை நாம் நல்ல விடயங்களில் பாவிக்காவிட்டால் அது தீமையான காரியங்களில் அது தானாக அது இறங்கிவிடும். மோசமான அல்லது அதாவது வீணான விடயங்கள் நாவு ஈடுபடுவதற்கு ஆரம்பித்து விடும். எனவே அல்லாஹு தாலாவுடைய திக்ரின் மூலமாக எங்களுடைய நாவு எப்போதும் அதாவது ஈரமடைந்ததாக எப்போதும் திக்ரு செய்யக்கூடிய நாவாக இருக்க வேண்டும். அப்போது எங்களுடைய நாவு அது நாவை எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இன்ன ஷராயா தீன், இந்த மார்க்கத்துடைய கடமைகள் எனக்கு அதிகமாகிவிட்டது, எனக்கு எல்லாத்தையும் செய்ய முடியாது. ஃபஅக்பிர்னி பிஷையின் அத்தஷப்பத்து பிஹி, அதாவது ஒரு விஷயத்தை என்ன சொல்லித்தாங்க, அதை கடைபிடித்து வருவதற்கு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுக்கு கூறியது என்ன தெரியுமா? லா யஸாலு லிசானுக ரத்பம் மின் திக்ரில்லாஹ், உங்களுடைய நாவு எந்நேரமும் அல்லாஹு தாலாவுடைய திக்ரிலே திளைத்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நாவை அல்லாஹு தாலாவுடைய திக்ரின் மூலமாக நனைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுக்கு உபதேசம் கூறுகின்றார்கள். எனவே அன்பா அந்த சகோதரர்களே, இந்த மறதியில் இருக்கக்கூடியவர்களுடைய நாவு இருக்கின்றதே, இது ஷைத்தானுக்கு உள்ளே போவதற்கு ஒரு மிக சிறந்த ஒரு வாசலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது ஷைத்தான் இருக்கின்றானே, மனிதனுடைய உள்ளத்திலே அப்படியே உட்கார்ந்து கொண்டிருப்பான். அவன் மறந்து விட்டால் உள்ளத்திலே மறதியில் இருக்கும்போது அவனுடைய உள்ளத்திலே அதாவது ஊசலாட்டங்களை தீய எண்ணங்களை போட்டு விடுகின்றான். எப்போது அவன் அல்லாஹ்வை திக்ரு செய்கின்றானோ உடனே அந்த இடத்தை விட்டு விலகி போய்விடுகின்றான் என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பா அந்த சகோதரர்களே, எங்களுடைய சிந்தனையை விட இந்த நாவு முந்துவதை நாங்கள் எங்கள் நாவை பாதுகாத்துக் கொள்ளணும். சிந்திக்காமல் பேசுவது, இந்த நாவை அப்படியே விட்டு விடுவது ஏன் தெரியுமா? இந்த நாவு எங்களுடைய சிறை கைதியாகத்தான் இருப்போம். எங்களுடைய சிறை கைதி எப்போது அந்த நாவை நாங்கள் நாவின் மூலமாக ஒரு வார்த்தையை வெளியிடுகின்றோமோ அந்த வார்த்தைக்கு நாங்கள் சிறை கைதியாக அடிமையாக மாறிவிடுவோம். அந்த வார்த்தையை பாதுகாப்பதற்கு நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டி வரும். ஆனால் அந்த நாவு உள்ளே இருக்கும் வரைக்கும் அது எங்களுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கின்றது.
அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் காலையில் எழும்பும் போது காலையிலே அவனுடைய மனிதனுடைய எல்லா உறுப்புகளும் அந்த நாவை பார்த்து என்ன கூறுகின்றது தெரியுமா? அந்த நாவை பார்த்து அதுக்கு அடிபணிந்து, இத்தகில்லாஹ ஃபீனா, எங்களுடைய விடயத்தில் நீ அல்லாஹ்வை பயந்து கொள்ளு. ஃபஇன்னமா நஹ்னு பிக, உன்னின் மூலமாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். நீ நேராக நடந்தால் நாமும் நேராக நடப்போம், நீ வளைவாக நடந்தால் அது எங்களையும் பாதிக்கும், எங்களையும் வளைய வைக்கும் என்பதாக நாவை பார்த்து ஏனைய உறுப்புகள் கூறும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்றுதான் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கூறுகின்றார்கள், இந்த நாவு இருக்கின்றதே ஒரு மனிதனுடைய உடம்புடைய முக்கியமான பகுதி. அந்த நாவு சீராகிவிட்டால் அவனுடைய எல்லா உறுப்புகளும் சீராகிவிடும். ஆனால் அந்த நாவு தவறிழைத்து விட்டால், தவறான பாதையில் போனால் அதன் மூலமாக ஏனைய உறுப்புகளையும் அது பாதிக்கும் என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் ஈமான். இந்த ஈமானுடைய அடையாளங்களில் ஒன்றுதான் ஒரு மனிதன் அவனுடைய Islam, சிறந்த Islam அவற்றில் இருப்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தாலாவுடைய பொருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை மாத்திரம் அவன் பேசுவது. மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மாலா யஅனிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் அவனுடைய ஈமான், அவனுடைய Islam சிறப்பாக அமைவதில் உள்ளதுதான் அவனுக்கு தேவையற்ற விடயங்களை அவன் விட்டு விடுவது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய நாவை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வது இருக்கின்றதே, நாங்கள் சுவர்க்கத்தில் நுழைவதற்கும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? மை யல்மன் லி மா பைன லஹ்யைஹி வமா பைன ஃபஹ்தைஹி அல்மன் லஹுல் ஜன்னah. யாரு தன்னுடைய இரண்டு தாடைகள் அதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நாவையும், இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அவனுடைய இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அவனுடைய மர்மஸ்தானத்தையும், மாபைன ரிஜிலைஹி, இரண்டு கால்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அவனுடைய மர்மஸ்தானத்தையும் பாதுகாப்பதாக எனக்கு உறுதியளிக்கின்றார்களோ அவருக்கு சுவர்க்கத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நான் பொறுப்பு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒரு மனிதன் மார்க்கத்திலே விளக்கமுள்ளவன், அவனுடைய புத்தி மிக அதாவது உயர்ந்ததாக, உயர்ந்த புத்தியுடையவனாக இருக்கின்றான் என்பதற்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? அவனுடைய வார்த்தைகள் குறைவாக இருக்கும்.
அவனுடைய வார்த்தைகள் பேச்சுக்கள் குறைவாக இருக்கும். அவனுக்கு தேவையற்ற விடயங்களை அவன் பேச மாட்டான், பலனற்ற விடயங்களை பேச மாட்டான் என்பது ஒரு மனிதன் பூரண, அதாவது நல்ல, அதாவது சுய புத்தி உள்ளவன், அவன் சிறந்தவன் என்பதற்கு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் யாருடைய புத்தி குறைவு இருக்கின்றதோ அவர்களுடைய பேச்சு அதிகமாக இருக்கும். அதனால் தான் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஏன் உனக்கு ஒரு வாயும் இரண்டு காதுகளும் கொடுக்கப்பட்டது தெரியுமா? குறைவாக பேச வேண்டும், அதிகமாக கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய நாவை பாதுகாப்பது போலதான் எங்களுடைய கையுடைய நாவுதான் எங்களுடைய பேனா, நாங்கள் எழுதுவது. இதுவும் கிட்டத்தட்ட நாங்கள் பேசுவது போலதான். நாங்கள் எழுதக்கூடிய எழுத்துக்கள் அது ஒரு, அதாவது ஒரு புத்தகமாக இருக்கலாம் அல்லது சோசியல் மீடியாக்களே இருக்கலாம், இவைகளை பற்றியும் நாங்கள் விசாரிக்கப்படுவோம். நாங்கள் நாவால் பேசுவதற்குரிய அதே சட்டம்தான் நாம் கையால் எழுதக்கூடிய எழுத்துக்கள், வார்த்தைகள். அதை மிக, அதாவது எப்படி நாவை பாதுகாப்போமோ அதே போன்று எங்களுடைய பேனாவையும் எங்களுடைய எழுத்துக்களையும் நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதனால் தான் சொல்வார்கள், ஃபைனல் கலம அஹதுல் லிசானைன். இந்த பேனா இருக்கின்றதே, இது இரண்டு நாவுகளில் ஒன்று. எங்களுடைய வாயில் இருக்கக்கூடிய நாவு, அதே போன்று கையில் இருக்கக்கூடிய நாவு. இந்த கை, இந்த எங்களுடைய நாவு, இந்த இரண்டும் நாளை மறுமையில் மனிதனுக்கு எதிராக சாட்சி செல்லக்கூடியது. யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வ ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் பிமா கானு யஅமலூன். அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான்? நாளை மறுமையில் அவர்களுடைய நாவுகள், அவருடைய கைகள், அவருடைய கால்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை சாட்சி கூறும் என்பதாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய நாவை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு தேவையற்ற விடயங்களை நாங்கள் பேசக்கூடாது. அல்லாஹு தாலாவுடைய திக்ரு தான் எங்களுடைய நாவிலே அதிகமாக இருக்க வேண்டும். எனவே அல்லாஹு தாலா இந்த நாவை பாதுகாத்து அவனுடைய சொர்க்கத்தை அடைந்த கூட்டத்திலே அல்லாஹு தாலா எங்களை ஆக்கி வைப்பானாக. வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.